Tenkasi நகராட்சி நுழைவாயிலில் பாய் விரித்து படுத்த பாஜக பிரமுகரால் திடீர் பரபரப்பு. தென்காசி நகராட்சி அலுவலக நுழைவாயிலில் தென்காசி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார் பாய் தலையணையுடன் வந்து பாயை விரித்து படுத்ததால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து அவரிடம் கேட்டபோது, தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட 6வது வார்டு மலையான் தெருவில் சுமார் 20 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வந்த சமுதாய நலக்கூடம் திடீர் என ரேஷன் கடையாக மாற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை நகராட்சி அலுவலகத்தில் முறையிட்டும் இதுவரை ரேஷன் கடையை காலி செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சமுதாய நலக்கூடத்தை வழங்க மறுத்து வருகிறார்கள். இந்நிலையில் எனது பேரன் பிறந்த நாளை முன்னிட்டு சமுதாய நலக்கூடத்தை புக் செய்வதற்கு நகராட்சியில் கேட்டபோது பதில் கூற மறுத்து வருகிறார்கள்.